அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. கொத்தமல்லியின் மருத்துவ பயன்கள். கொத்தமல்லி கரிசல் மண், செம்மண் நிலத்தில் நன்கு வளரும். இது இந்தியா முழுவதும் காணப்படும். இது 50 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. சிறிய இலைகளும் சிறிய அடுக்கான வெள்ளை மலர்களை கொண்டிருக்கும். பூக்கள் முற்றி காய்கள் பச்சையாக இருக்கும். பின் காய்கள் காய்ந்தவுடன் மரக்கலராக மாறும். இந்த காய்கள் உருண்டையாக இருக்கும். இந்த விதைகளை தனியா என்றும் சொல்வார்கள். வாசனைக்காக சேர்க்கிறோம் என்று நம்மில் பலரும் நினைக்கலாம். நம் முன்னோர்கள் இதன் மருத்துவ குணம் அறிந்தே சமையலில் தவறாது சேர்த்து வந்திருக்கிறார்கள். எல்லா உணவையும் மணக்கச் செய்யும் மகிமை கொத்தமல்லிக்கு உண்டு. இதனுடைய விதை, இலை ரெண்டுமே மருத்துவ குணம் கொண்டது. இதன் விதை காரம், கசப்பு, துவர்ப்பு, இனிப்புன்னு 4 விதமான சுவைகளும் சேர்த்த அற்புத கலவை. கொத்தமல்லி கீரையில் A, B, C உயிர் சத்துக்களும் சுண்ணாம்பு சத்தும் இரும்பு சத்துக்களும் உள்ளன. மனிதனின் உடலை வலுவாகும் அத்தனை சத்துக்களும் இதில் இருக்கிறது. உடலின் கொழுப்பு சத்தை குறைத்து இரத்த நாளங்களில் கொழுப்பு உறைவதை தடுக்கிறது. இதனால் மாரடைப்பு ஆபத்தை குறைக்கிறது. கண் பார்வை தெளிவடையும். சிறு வயதில் இருந்தே இந்த கீரையை குழந்தைகளுக்கு கொடுத்து வர வேண்டும். இதனால் ஆயுள் வரை கண் பார்வை மங்காது. மாலை கண் நோய் உள்ளவர்களுக்கு இந்த கீரையை அவசியம் சேர்த்து வந்தால் குறை நீங்கும். ரத்தம் சுத்தமடையும், புதிய ரத்தம் உண்டாகும். ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையை குறைக்கிறது. இன்சுலின் சுரப்பை தூண்டுகிற ஆற்றல் இருப்பதால் சர்க்கரை நோயை குறைக்கும் தன்மை வாய்ந்தது. கர்ப்பிணிகள் கர்ப்பம் தரித்த மாதத்தில் இருந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை மிக ஆரோக்கியமாக வளரும். குழந்தையின் எலும்புகள், பற்கள் உறுதியடையும். நீசம், மூக்கடைப்பு, மூக்கில் புண், மூக்கில் சதை வளர்தல் போன்ற மூக்கு தொடர்புடைய அனைத்து வியாதிகளும் குணமடையும். தோல் நோய்களை குணமாக்கும். மன அமைதி, தூக்கம் கொடுக்கும். 4 டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதையை போட்டு நன்கு காய்ச்சி ஆற வைத்து குடிக்கணும். இப்படி செஞ்சா உடல் சூடு தணியும், களைப்பும் காணாமல் போயிடும். 5 கிராம் கொத்தமல்லி விதையை இடித்து அரை லிட்டர் நீரில் விட்டு 100 மில்லியாக காய்ச்சி வடிகட்டி பால் சர்க்கரை கலந்து காலை மாலை சாப்பிட இதய பலவீனம், மிகுந்த தாகம், நாவறட்சி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஆகியவை நீங்கும். புதிதாக ஏற்படும் வெட்டு காயங்களுக்கு கொத்தமல்லி விதையை பொடி செய்து அதை காயத்தின் மீது அடிக்கடி தடவினால் புண் குணமாகும். கொத்தமல்லி இலை சீரகம் சேர்த்து அதனுடன் பனங்கற்கண்டு கலந்து கசாயம் செய்து அருந்தினால் சுவையின்மை நீங்கி பித்தத்தினால் ஏற்படும் தலை சுற்றல் நிற்கும். கொத்தமல்லி தழை. கொத்தமல்லியோட விதைக்கு தனியான ஒரு பெயர் உண்டு. ரசம், துவையல், குருமா, சாம்பார் இப்படி எதை செய்தாலும் அதுல 4 கொத்தமல்லி தழையை கிள்ளி போடுறது தான் இப்ப வழக்கமா இருக்கு. இதற்கு காரணம் அதன் மூலமா நமக்கு கிடைக்கிற பல விதமான பலன்கள் தான். அதே போல கொத்தமல்லி விதைகள் மூலமாகவும் ஏகப்பட்ட பலன்களை அடைய முடியும். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதோட நாக்கு வறண்டு போய் இருந்தா அதை சரி பண்ற தன்மை இந்த விதைகளுக்கு உண்டு. பித்த மயக்கம், நெஞ்செரிச்சல்னு நிறைய பிரச்சனைகளை இது சரியாக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை எடுத்து பொன் வறுவலா வறுத்து பொடியாக்கி 2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். அது 1 டம்ளரா ஆனதும் இறக்கி ஆற வச்சு தேன் இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தா மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறதோட தலை சுற்றல், வயிற்றுப்போக்கு கூட சட்டுன்னு நின்றும். தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்களுக்கும் இது சரியான தீர்வை கொடுக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு கொத்தமல்லி விதை 10 கிராம், அதே அளவு வெந்தயம் எடுத்து ரெண்டையும் லேசா பொன்வறுவலா வறுத்து தூளாக்குங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து 2 டம்ளர் தண்ணி விட்டு 1 டம்ளரா வரைக்கும் கொதிக்க விடணும். பிறகு காலையிலும் சாயங்காலமும் வெறும் வயிற்றுல குடித்து வந்தா சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அங்காய பொடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்காய பொடியில கொத்தமல்லி விதை, வேப்பம்பூ, சுண்டைக்காய், மிளகு, சீரகம், சுக்கு, வெல்லம், மிளகாய் வற்றல், கறிவேப்பிலை, பெருங்காயம், உப்பு எல்லாம் சேரும். இந்த அங்காய பொடியை தினமும் சாப்பாட்டுல 1 ஸ்பூன் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு வந்தா உடம்புல உள்ள நிறைய வியாதிகள் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிரும். முக்கியமா சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுல வரும். தினசரி உணவில் தவறாது கொத்தமல்லி கீரையை சேர்த்து கொள்ளுங்கள். துவையல், தொக்கு, கொத்தமல்லி சாதம், ரசம், கொத்தமல்லி கீரை ஜூஸ் என ஏதோ ஒரு விதத்தில் உட்கொண்டு வாருங்கள். நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வோம்.